Hi friends and families, welcome back to Ajwa's Diary. விரல்களின் நீளத்தை வைத்து உங்களோட அறிவுத்திறன் மற்றும் குணநலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்பர் 1, ஆள்காட்டி விரலை காட்டிலும் மோதிர விரல் பெருசாக இருத்தல். அதாவது ஆள்காட்டி விரலை காட்டிலும் மோதிர விரல் பெருசாக இருந்துச்சுன்னா அவங்க பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருப்பாங்க. அதாவது தோற்றத்தில் மட்டும் இல்லை, அவங்களோட பேச்சு, உடை, நடை, பாவனம் அனைத்துலேயுமே அவங்க ஒரு கவர்ச்சிகரமாக தாங்க செயல்படுவாங்க. மேலும் அவங்களுக்கு அறிவு கூர்மை அதிகமாக இருக்கும். எந்த இடத்துலையும் சமாளிச்சுட்டு வர சாமர்த்தியம் உள்ளவங்க தாங்க இவங்க. இவங்கள்ட்ட கவர்ச்சிகர தன்மை தன்னால் இருக்கிறனால பல பேர் முன்னாடி இவங்க ஒரு போட்டியாளர்களாக தாங்க இருப்பாங்களாம். ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்துலையுமே இவங்க தான் ஃபஸ்ட் ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களும் இவங்க தான். துணிச்சலும் தைரியமும் சற்று கொஞ்சம் அதிகமாகவே இவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் அதே சமயம் எந்த ஒரு செயலையும் ரொம்ப கடினமாக செஞ்சு வெற்றி பெறுவாங்களாம். இவங்க பொதுவாக அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப புது புது விஷயத்தை கற்றுக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இவங்களுக்கு இருக்குமா. இவர்கள் வருங்கால ஆராய்ச்சியாளர்களாக பணிபுரியும் வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி மோதிர விரல் நீளமாக உள்ளவர்கள். நம்பர் 2, ஆள்காட்டி விரல் மோதிர விரலை காட்டிலும் நீளமாக இருந்தால் இவர்கள் மிகவும் தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய நம்பிக்கைக்கு எது தோணுதோ அதை வைத்தே வெற்றி பெற முயல்வார்கள். சுய மரியாதை இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குமா. ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே விட்டு கொடுக்காம அந்த இடத்துல அவங்களே முயற்சி செய்து வெற்றி பெறுவார்களாம். அது மாதிரி இவங்க ஒரு வேலையில் இறங்கிட்டாவோ அல்லது இவங்கள்ட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சாலோ முடித்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த சமயம் யாராச்சும் உதவியாக இருந்தால் அவங்கள நல்லா கொண்டாடுவாங்க. இதே உபகரணம் செய்தால் அவர்களை வாழ்க்கையை விட்டு அடியோடு வெறுத்து விடுவார்கள். உதவிகள் செய்யும் குணம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் நண்பர்களிடத்துலையோ அல்லது உறவினர்களிடத்துலையோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை நினைக்கும் போது முன் வந்து உதவி செய்ய நினைப்பார்கள். அதே போல் பிடித்தவர்களிடம் 4 பேர் பார்க்கட்டும்னு அன்பை காட்டாமல் அவர்கள் செய்யும் செயல்களில் அன்பை காட்டுவார்கள். மேலும் மற்றவங்களும் இவங்க மேலே அன்பையும் பாசத்தையும் காட்டணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நம்பர் 3 என்னன்னு பார்த்தோம்னா, மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் சரிசமமாக இருத்தல். அதாவது சரிசமமாக இருத்தல் என்பது சமாதானத்தை குறிக்கிறது. சமாதானத்திற்காக முற்காலத்தில் அரசர்கள்லாம் புறா போன்ற பறவைகளை பயன்படுத்துவார்கள். அதன் மாதிரி தான் இந்த மாதிரி சரிசமமாக உள்ளவங்க அவங்களோட தோற்றம் மிகவும் அழகாகவும் மென்மையாகவும் இனிமையாகவும் இருக்குமாங்க. இவங்க தான் பழகுற எல்லா இடத்துலையுமே அமைதியை காத்து கொள்வாங்க. அதனால தேவையில்லாத சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் அந்த மாதிரி எதுலேயுமே ஈடுபட இவங்களுக்கு நாட்டம் இருக்காதாங்க.
மேலும் இவங்க தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற இடம் தெரியாமே இருப்பாங்களாங்க. இந்த மாதிரி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக இருக்கிறவங்கள வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் சந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க விரல்களை செக் பண்ணி பாருங்கள். இவங்க ரொம்பவும் காமாக இருப்பாங்களாம். அதனால் எந்த ஒரு விஷயமுமே டக்குன்னு பதட்டப்பட்டு கேட்கவும் மாட்டாங்களாம், பதட்டப்பட்டு சொல்லவும் மாட்டாங்களாம். இவங்க பழகுற விஷயத்தில் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்களாம். அது போக குடும்பத்தில் ஃபேமிலியாக இருக்கட்டும், அல்லது ஒய்ஃபாக இருக்கட்டும், அல்லது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லார்ட்டையுமே ரொம்ப விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருப்பாங்களாம். உறவுகளிடையோ அல்லது ஃபேமிலிலேயோ சின்ன சின்ன சண்டைகள் வரும்போது முதல்ல விட்டு கொடுக்குறவங்க இவங்கள தாங்க இருப்பாங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போக மாட்டார்கள் என்று பழமொழிக்கு சொந்தக்காரங்களே இவங்க தாங்க. அது போக எல்லா நல்ல குணமும் இருந்தாலும் இவங்களுக்கு அதிகமாக கோபம் வருமாங்க. ரொம்ப பொறுமையாக இருந்து இருந்து ஒரு கட்டத்தில் பொறுமை தாங்க முடியலன்னா இவங்க கோபத்தை யாருனாலையும் அடக்க முடியாதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த விஷயம்லாம் யார் யார் நீளத்தை பொறுத்து என்னென்ன கேரக்டர்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒத்து போச்சுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.